அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம் நாமக்கல் மற்றும் கான்பூர் அதனால இதுதான் உண்மையான புகழ் இந்த நாலு வகைக்குள் ஒன்றாக நாம் ஆக வேண்டும் பெரும் பணம் இருந்தால் கொடுக்கலாம் பேரறிவு இருந்தால் அந்த புகழை பெறலாம் இல்லை பெரும் வீரம் தியாகம் நம்மால் செய்ய முடியும் என்றால் அதற்கு அதற்குரியவராகலாம் இல்லாவிட்டால் யாருக்கும் நல்லது செய்தல் ஆற்றீராயினும் அல்லது செய்தல் ஓம்புமின் என்று தமிழ் சொல்லும் நல்லதே செய்ய முடியவில்லை என்றாலும் கெட்டது செய்யாமல் ஒரு வாழ்ந்து விட்டு போனால் அவன் பெருமைக்குரியவன் புகழுக்குரியவன் இவ்வளவு தமிழ் எவ்வளவு ஆழமாக சிந்தித்து நம்முடைய கருத்துக்களை விதைத்திருக்கிறது என்று பாருங்கள் அந்த தமிழினுடைய அருமை நம்முடைய ஆட்களுக்கு நம்முடைய இன்றைய தலைமுறைக்கு கொஞ்சம் அவளதாக தெரியவில்லை நீங்களெல்லாம் ஆசிரியர்களாக போய் நாளைக்கு பாடம் நடத்த போகின்றவர்கள் போகின்றவர்கள் என்கின்ற காரணத்தினால் நான் இந்த ஆசிரியை பெரும் ஆசிரியை பெருமக்களாக இருக்கிற மாணாக்கியர்களுக்கு நான் சிலவற்றை சொல்ல விரும்புகிறேன் நல்ல ஆசிரியர் நல்ல ஆசிரியரை பெற்ற பள்ளி உண்மையிலே சிறக்கும் ஒரு பள்ளியினுடைய சிறப்பு அதனுடைய கட்டிடத்தால் அல்ல நல்ல பள்ளியினுடைய பெருமை அந்த ஆசிரியர்களால் ஐநூற்றி அறுபது பொறியியல் கல்லூரிகளில் நாற்பதாவது இடத்தை நம்முடைய ஐசக் நியூட்டன் கல்லூரி பொறியியல் கல்லூரி பெற முடிந்ததென்றால் நடத்துகின்ற திறன் ஒரு பக்கம் இருந்தாலும் வைக்கின்ற ஆசிரியர்கள் திறன் இந்த மாணவர்களை இந்த நிலைக்கு ஊக்கி ஊக்கியிருக்கிறது ஆகவே சொல்லுகின்றேன் ஆசிரிய பணி என்பது ரொம்ப சிறந்தது நான் நம்முடைய ஆனந்த அவர்களோடு பேசி கொண்டு போது சொன்னேன் நிறைய பெண்கள் கூட்டம் இருக்கிறதே என்று கேட்டேன் எல்லாரும் ஆசிரியருக்கு படிக்கிற மாணாக்கியர்கள் பையன்களும் இருக்கிறார்கள் என்று சொன்னார் பையன்களும் இருக்கிறார்கள் ஆனால் மாணவிகளே பெருவாரியாக இருக்கிறார்கள் என்றால் நான் அவரிடம் சொன்னேன் நர்ஸு உத்தியோகத்தையும் ஆசிரியர் உத்தியோகத்தையும் இந்த நாட்டில் நூறு சதவீதம் பெண்களுக்குத்தான் என்று நாம் ஒதுக்க வேண்டும் நல்ல தாய் தன்னுடைய பிள்ளையை கற்பித்து வளர்ப்பது போல நல்ல ஆசிரியை சிறப்பாக செயல்படுவார் அதுபோல நல்ல நர்ஸாக பெண்தான் இருக்க முடியும் தாய்மை எப்படி அவருடைய உடம்பில் அவர்களுடைய கருப்பையின் காரணமாக தாய்மை குணம் அவருடைய உடம்பில் ஊறி இருப்பது போல நோயாளிகளுக்கு மருத்துவம் செய்கின்ற அந்த தன்மையும் கல்வி கற்பிக்கிற அந்த தன்மையும் பெண்களுக்கு இருப்பது நூறு சதவீதம் என்றால் ஆண்களுக்கு எண்பது சதவீதம் தான் ஆகவே இந்த ரெண்டு துறையையும் எது எதற்கோ ஒதுக்கீடு செய்கிறார்கள் அப்புறம் ஒருத்தன் ஒதுக்கீட்டை தூக்கு என்கிறான் ஒருவன் வைத்துக்கொள் என்கிறான் பெரிய எனக்கு இதெல்லாம் ஆச்சரியமாக இருக்கும் ஒதுக்கீட்டை தூக்கு என்று சொன்னதை கேட்டு நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டு போய்ட்டு எல்லாரும் அதற்குள் நுழைவதற்கு போது ஒருவன் வெளியே வருவதற்கு தவிக்கிறானே என்று எனக்கு ஆச்சரியமாக இருந்தது அது பக்கம் அது ஒரு பக்கம் இருக்கட்டும் இந்த ஒதுக்கீடு ஐம்பது சதவீதம் உங்களுக்கு ஆளை கொடுத்தாலும் சரி தொண்ணூறு சதவீதம் கொடுத்தாலும் சரி கொடுக்கு ஆனால் இந்த ரெண்டுலேயும் உங்களுக்கு தான் நூறு சதவீதம் கொடுக்க வேண்டும் ஒதுக்கீடு ஏ அது அதனால் உங்களுக்கு சொல்லுகின்றேன் இந்த தமிழின் பெருமையை நீங்கள் ஆசிரியர்களாக ஆன பிறகு நம்முடைய மாணவர்களுக்கு கூட்ட வேண்டும் நான் சொல்லுகிறேன் வெறும் தமிழால் எல்லாவற்றையும் அடைய முடியாது உலக அறிவை பெறுகின்ற காலத்துக்கு நான் வந்துவிட்டோம் நான் படித்த போது ஏட்டு பள்ளிக்கூடத்தில் படித்தேன் மணல் விரித்திருக்கும் அதான் கடைசி பள்ளிக்கூடம் அதுக்கப்புறம் எனக்கு பின்னாடி அந்த மணல் விரித்து ஆசிரியர் காலை மணலில் சிரட்டி கொண்டு முறை வைப்பார் எங்களுக்கு ஆறு மணிக்கு பள்ளிக்கூடத்துக்கு போகணும் பொழுது உடனே காலையில் ஊதிய அள்ளி பூசிக்கின்னு வாயை கொப்பளிச்சிட்டு ஊதிய அள்ளி பூசிக்கின்னு நீச்சல் தண்ணியை குடிச்சிட்டு நீச்சல் தண்ணிங்கிறது நீச்சோற்று தண்ணி கஞ்சியில் ஊற்றி வைப்போம்ல அந்த அந்த தண்ணி அதை குடிச்சிட்டு போகணும் காப்பியெல்லாம் கிடையாது எங்கள் ஆத்தா கருப்பட்டி காப்பி கொடுப்பா அப்போ சீனியே ரொம்ப பணக்காரம்ட்டு உபகாரம் ஆகியிருச்சு இப்போ சீனி ஏழை விட்டு விவகாரம் ஆயிடுச்சு கருப்பட்டி பணக்காரம் விட்டு விவகாரம் ஆகிடுச்சு கருப்பட்டி ரூபாய்க்கு விற்கிறேன் நான் எங்கள் ஆத்தா பழக்கப்படுத்தின காரணத்தினால நான் கருப்பட்டி வாங்கினு வருவேன் காரைக்குடிக்கு போகிறதெல்லாம் முந்நூறுவா சீனி முப்பது ரூபா அது கிடக்கட்டும் நீச்சத்து நீங்கள் குடிச்சிட்டு படிக்க போகணும் கேட்டு பள்ளிக்கூடம் பண ஓலையில் வாத்தியார் ஆனா அவனா எழுதி தருவார் ஆத்தி சூட்டியெல்லாம் எழுதி தருவார் ஆறு மணிலேருந்து எட்டு மணி வரையிலும் முறை வைக்கணும் அதாவது அதெல்லாம் எதுவும் பார்த்தாலாம் படிக்கிறதில்ல வாத்தியார் காலை சிரட்டிக்கினே முறை சொல்லுவார் ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம் ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம் மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம் வஞ்சனைகள் செய்வாரோடு இணங்க வேண்டாம் சேராத இடந்தனிலே சேர வேண்டாம் சேர விட்டு போக விட்டு புறஞ்சொல்லி திரிய வேண்டாம் வாகாரும் குறவருடைய வள்ளிவங்கன் மயிலேறும் பெருமாளை வாழ்த்தாய் நெஞ்சே அப்படின்னு அவர் சொல்லுவார் அதை திருப்பி திருப்பி நம்ம சொல்லணும் இப்படியே அது முறை வைத்தல் என்று பேர் வாத்தியார் ஒரு வரியை சொல்ல நம்ம பின்னாடி சொல்ல இப்படியே ஒரு முழு செலவு நாள் சொல்லிக்கினே இருந்தால் அது நெஞ்சில் பதிஞ்சிரும் எனக்கு அப்படி தான் பதிஞ்சிச்சு ஒன்றும் சின்ன பிள்ளையில் படித்தது மறக்கலை பின்னாடி படித்தது கூட மறந்து போச்சு அப்போ இந்த முறை வைக்கிற பழக்கம் இருந்துச்சு இந்த முறை வைக்கிறதுனால இந்த கவிதைகள் தானே ஆத்திச்சூடி வெந்தன் வெற்றி வயற்கை நல்வழி நன்னறி நீதி இது போன்றவற்றை கற்றுக் கொடுப்பார்கள் இதை ஒரு ஓசையோடு படிக்கிற பழக்கம் இருந்துச்சு எஞ்சுவடியை பெருக்கல் வாய்ப்பாட்டை கூட ஒரு ஓசையோடு கற்றுக் கொடுப்பார்கள் ஒருத்தன் பேருக்கு ஒன்று ஓரோ ஒன்று அப்படி தான் முறை வச்சு தான் எஞ்சுவடியே நாங்கள் ஒன் இன்ட்டு ஒன் இஸ் ஈக்குவல் டு ஒன் அப்படி படிக்கிறான் நம்ம பய அப்போலாம் அப்போல்லாம் ஒருத்தன் பேருக்கு ஒன்று ஓ ஒன்று எல்லாம் ராகம் பாடுவாங்க இப்படியே ராகம் பாடி பாடி படித்து படித்து ஒவ்வொருத்தருக்கும் கவிதை எழுது வரும் ஒவ்வொருத்தருக்கும் நூற்றுக்கு எண்பது பேர் கவிதை எழுதுவாங்க ஒரு நாள் வாத்தியார் கல்யாணம் வீட்டுக்கு போயிட்டார் அதில் எப்போவும் இந்த பெருசாக வளர்த்தியாக இருக்க பையன் இருக்கான் பாருங்கள் முரட்டு பையன் அவனை தான் மாணிட்டு ராக ஏன்னா அவன் சொன்னால் தான் பயப்படுவான் மற்ற இந்த சொன்னா சொன்னாடே போடா அப்படின்னு வளர்ந்து போய் கேட்க மாட்டான் அதனால் மானிட்டர் கொஞ்சம் பெரிய பெருமனான பெயராக இருப்பான் அந்த வாத்தியார் கம்ப இவன் எடுத்துக்கவேன் இவன் அன்னைக்கு வாத்தியார் ஆகிடுவேன் எங்கள் பாடம் எப்படி எப்பொழுதும் தொடங்கும்னா நெடுமால் திருமருகான்னு எங்கள் வாத்தியார் முதல்ல ஆரம்பிப்பார் நம்ம தமிழ் வாழ்த்து பாடி ஆரம்பிக்கிற மாதிரி நெடுமால் திருமருகானா நெடிய திருமாலின் மருமகனாகிய முருகனேன்னு அர்த்தம் நெடுமால் திருமருகா அப்படின்னு இதான் முதவரி இவன் வா மானிட்டர் ஆரம்பித்தான் காலை சரட்டிக்கினேன் நெடுமால் திருமருகா அப்படின்னா ஒரு பயன் நித்த நித்தம் இந்த இடவான பாட்டு கட்டுறாமல் பாருங்க நினைச்சோடனே கட்டுறாமல் பாருங்கள் நெடுமா ஏன்னா எப்பவும் படிக்கிறது ரொம்ப கசப்பானது ஏன் தெரியுமா பிள்ளைகளுக்கு வந்து லீவுன்னா மகிழ்ச்சி ஏற்படுது பெரிய விடுதலையாக இருக்கும் மைண்ட் ரெசிஸ் எவ்ரி நியூ திங் புதுசாக கற்றுக்கிறதுக்கு மூளை சிரமப்படும் அதனால் இதை கத் கற்றுக் கொடுக்குற திணிக்கிற வாத்தியார் மேலே ஒரு பகை உணர்ச்சி இருக்கும் அந்த வாத்தியாருக்கு ஒரு பேர் வச்சுருவேன் பின்னாடி வாத்தியார் தான் மதிக்கப்படுற ஒரே ஒரு வேலை அவன் வந்து வாத்தியார் நடக்க முடியாமல் நடந்து போய்க்கிட்டு இருப்பார் இந்த பையன் ஓடுவேன் ஐயா நான் ஏன் உங்கள்கிட்ட படித்தேன் அந்த காலத்தில் நான் ஏன் ஆரம்புவான் அப்படிம்பேன் எப்பப்பா படித்தேன் அப்படிம்பார் அவருக்கு மறந்து போயிருக்கும் கொஞ்சம் பயலையாக படிக்க வச்சுருக்கார் அவர் ஐயா நான் ஐயா படித்தேன் நீங்கள் சொல்லிக் கொடுத்து இப்போ நான் கரெக்டராக ஐயா பெருமையாக இருக்கேயா அப்படின்னு காலத்தொட்டு கும்பிடுவேன் ஒரு வாத்தியாராக இருக்கிறவன் ஒருத்தனுக்குத்தான் சாகிறது வரையில் மரியாதை தாசில்தாராக இருக்கிறவனுக்கு அதெல்லாம் கிடையாது நான் சொல்கிறேன் இந்த பிஎட் படிக்கிறவங்கெல்லாம் கருத்தோடு படிங்க உங்கள் காலத்தொட்டு நீங்கள் வயசான காலத்தில் உங்களை தேடி கும்பிடுறதுக்கு ஆள் கிடைக்கும் மதிப்புடைய தொழில் தாசில்தார் இருக்கார்னு இவன் பியூன் தாசில்தாரை கட்டணும் ஆடுவேன் டபேதார் ஆடுவேன் எல்லாம் ஐயா கீரை விட்டு விட்டுவிட்டுமா ஐயா வீட்டில் அப்படிமா டே அம்மா என்ன சொல்கிறாலும் செய்டா பாதி நேரம் அம்மாவுக்கு தான் இவன் வேலை பார்ப்பேன் கொஞ்ச நேரம் தான் கவர்மெண்ட் வேலை பார்ப்பேன் என்ன அம்மா சொல்லணும் இவன் இந்த டபேசார் நல்லா ஆளாக இருக்காங்க அப்படின்னு சொன்னால் தான் இவன் அந்த ஆஃபீஸில் ரொம்ப நாளைக்கு நீடிக்க முடியும் அதனால் இவன் எப்போவும் அம்மாவுக்கு தான் வேலை பார்த்துக்கிட்டு இருப்பேன் அப்புறம் கடைசி நாள் நம்ம தாசில்தான் டிரான்ஸ்ஃபர் ஆகி ஊருக்கு போகிறார் ஊருக்கு போகிற அன்னைக்கு தொலைஞ்சாறு அப்படின்னு இருந்தாலும் நம்ம போய் வழியை ஏற்பிட்டு வந்துடுவோம் இவ்வளவு நாள் நம்ம பின்னாடியே தெரிஞ்ச போவேன் ரயிலில் வந்து இவரை ஏற்றணும் பழைய தாசல் தார ஏற்றணும் மழை வரும் பழைய தாசல் கொடை பிடிச்சிக்கணும் இவன் நினஞ்சிக்க நிற்பேன் அப்பா நீ நினைக்கிறியம்பார் பரவாயில்லையா நீங்கள் நில்லுங்க ஐயா அப்படின்னு இவன் நினைஞ்சிக்கனா அவருக்கு நினையாமல் கொடை பிடிச்சிக்க நிற்பேன் அப்போ ரயில் வந்து நிற்கும் இந்த தாசில்தாரை நினையாமல் வண்டியில் ஏற்றணும் அப்போது புது தாசில்தாரை வந்து இறங்கிடுவார் அவ்வளவுதான் இந்த டவேதார் பழைய தாசில்தாரை மலையில் அம்போன்னு விட்டுட்டு புது தாசில்தாருக்கு கூட முடிக்க போயிடுவான் முடிஞ்சிச்சு பழைய தாசில்தார் கதை இதான் இவர் பெற்ற மதிப்பு ஆனால் வாத்தியார் அப்படி இல்லை கடைசி ஐயா உங்ககிட்ட நான் படித்தேயா அப்படின்னு அவன் வந்து தொட்டு கும்பிடுவான் அந்த மதிப்பு ஆசிரியர் தொழில் ஒன்றுக்கு தான் இருக்குது வேறு எந்த ஒன்றுக்கும் கிடையாது அதனால் இங்கே படிக்கிற ஆசிரியர்களுக்கு நான் சொல்கிறேன் நீங்கள் உருவாக்கு நீங்கள் உருவாக்குவதில் பெரிய இடத்தை வைக்கிறீர் நம்ம இன்றைய காலகட்டத்தினுடைய தமிழின் பெருமை அறியப்படவில்லை என்பது ஆனால் ஆங்கிலத்தில் படிப்பது உலக அறிவு குளோபலைஸ்டு வேர்ல்டு ஆகவே உலக அறிவில் ஆங்கிலத்தின் மூலம் அறிவது விஞ்ஞானத்தை அறிவது உலக அறிவை அறிவது இதெல்லாம் ரொம்ப இன்றியமையாது நான் உங்களுக்கு சொல்கிறேன் தமிழ் நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் தமிழ் நம்முடைய தாய்மொழி என்று உணர வேண்டும் நம்முடைய உணர்வு இனம் சார்ந்ததாக இருக்க வேண்டும் என்பது ஒன்று அறிவை பெறுவதில் தமிழ் எங்கே போதுமானதாக இல்லையோ அங்கே போய் எந்த மொழி வாயிலாகவும் நீங்கள் அந்த அறிவை திரட்டுங்கள் அறிவை சிகிச்சையில் என்பது இன்றைய கூறு தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம் நாமக்கல் மற்றும் கான்பூர்